நண்பர்களே, நீங்கள் புதுசாக மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு வந்து ஷெட்டு எப்படி போடணும், எவ்வளோ நீளம் வச்சு போடணும், எவ்வளோ அகலம் வச்சு போடணும், ஒரு பத்து மாடு வளர்க்குறேன்னா எவ்வளோ மாதிரி ஷெட்டு போடலாம், அதாவது இந்த மாதிரி மாடலில் ஷெட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ஷெட்டு வந்து புதுசாக போட்டிருக்காங்க. இவங்க வந்து மாட்டு வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து இப்போ புதுசாக ஷெட்டு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஷெட்டு இருக்குது, இன்னொரு ஷெட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. நம்ம வந்து நிறைய பண்ணைகளுக்கு போயிருக்கோம். அந்த பண்ணைகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும். இவங்க வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு போட்டிருக்காங்க. நான் ஏதோ குறை சொல்லலான்னு பார்த்தா சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அதனால் இந்த ஷெட்டு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஷெட்டு போட்டாங்களே அவங்க வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, எவ்வளோ நீளம் இருக்குது, எவ்வளோ அகலம் இருக்குது, அதே மாதிரி இந்த தப்பு பண்ணாதீங்க, இந்த தப்பு பண்ணிங்கன்னா கொஞ்சம் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இப்போ நீங்கள் இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்கள்ல, இந்த ஷெட்டோட நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, எவ்வளோ செலவானுச்சு கொஞ்சம் சொல்ல முடியுமாங்கண்ணா எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக?
ஆமாங்கண்ணா. அண்ணா சொல்லலாண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா இந்த ஷெட்டு வந்து நீளம் நாம் வந்து நாற்பது அடி இருக்குண்ணா.
நாற்பது அடிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அகலம் வந்து பன்னெண்டு அடி இருக்குண்ணா.
அகலம் வந்து பன்னெண்டு அடி. அண்ணா பன்னெண்டு அடி எது வரைக்கும்ண்ணா?
ஆமாங்கண்ணா. இந்த ஷீட் வந்து பன்னெண்டரை தாண்ணா.
ஷீட்டு வந்து பன்னெண்டு அடி.
ஆமாங்கண்ணா.
ஓ, அந்த அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும்.
ஆமாங்க, பன்னெண்டரை அடி.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இந்த மாடு நிற்கிற அளவு பார்த்தீங்கன்னா இந்த மேட் வந்து ஆறு அடிங்க நீட்டம்.
ஆ, நீங்கள் மேட்டு போட்டிருக்கிறது வந்து ஆறு அடி.
ஆறு அடி.
சரிங்கண்ணா.
இந்த பக்கம் ஒரு ஒன்றரை அடி இருக்குண்ணா.
ஒன்றரை அடி.
ஆமாம், ஏழரை அடி ஆச்சுங்க.
ஆ, எவ்வளோ ஆச்சுங்கண்ணா? ஏழரை அடி ஆயிடுச்சு.
ஆ, அது அந்த இது ஒரு ரெண்டு அடி இருக்குதுண்ணா.
ஓ, அந்த தீவனம் திங்கிற தொட்டி வந்து ரெண்டரை அடி.
ரெண்டு அடி ரெண்டு அடி.
ரெண்டு அடி.
ஆமாங்க,
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ சரிங்க.
இது ரெண்டு அடிண்ணா.
ஆ
அதே மாதிரி வந்துட்டு நம்ம ஏன் இது வந்து லென்த்து அதிகம் பண்ணலன்னா, இப்போ ரொம்ப லென்த்தாக இருந்தான்னா க்ளீனிங் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு.
சரிங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ வந்து இவ்வளோ அகலத்துக்கு நீங்கள் இந்த க தரையை போட்டால் அது வந்து சாணியோ இது பண்ணிவிட்டு நம்ம அள்ளிட்டு திருப்பி க்ளீன் பண்ணுறதை இங்கே வரலையும் நீங்கள் லாஸ்ட் வரலையும் க்ளீன் பண்ணணும்.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால் மாடு நிற்கிறதுலேருந்து ஒரு அடியில் இருந்தால் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு உடனே க்ளீன் பண்ணலாம்ண்ணா.
ஆ ம் ம்
அதுக்காக கொஞ்சம் இப்போ இதாக இருக்கிறது தான் நான் நல்லது.
ஓ, இது வந்து அது ஓகேங்கண்ணா.
ஆ
இப்போ அந்த மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஐடியா வேணும்னா அந்த மேட் இருக்கு இல்லைங்கண்ணா, அந்த மேட்லேருந்து ஒரு ரெண்டு அடி நீட்டலாங்களா?
சரி சரி. ஆமாங்க, அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளோதான் நீட்டணும். அதுதான் சூப்பரான ஒரு ஐடியா.
சூப்பரான ஐடியா. அதுக்கு மேலே நீட்டக்கூடாது.
ஒரு ஆறு அடி, அதான் மேட் இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு ஆறு அடி, ஆறு அடி கரெக்டாக இருக்கும்.
ஆறு அடி ப்ளஸ் ஒரு ரெண்டு அடி
ஒரு மாட்டுக்கு வந்து ஆறு அடி போதும், எவ்வளோ பெரிய மாடாக இருந்தாலும் சரி.
போதும் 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 போதும், அதிலே நிற்கணும். ஆ இருக்காது இருக்காது.
அதுக்கு மேலே மாடு இருக்காது. ஒரு ஆறு அடி கரெக்டு. ஆறு அடியிலேருந்து மே ரெண்டு அடி வச்சுக்கலாம்.
ரெண்டு அடி வச்சுக்கலாண்ணா.
சரிங்க.
எவ்வளோ பெரிய மாடு இருந்தாலும் அவ்வளோ அகலத்தில் நிற்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ, இது இந்த கால்வாய் வந்து நீங்கள் அப்படியே மாடு யூரின் போனாவோ கழுவி விட்டாவோ சருன்னு போயிருதுனாங்கண்ணா.
ஆமாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், அந்த பக்கம் டவுன் வச்சாச்சு.
ஆ சரி.
நீங்கள் எப்படி கழுவி விட்டாலும் சல்லுன்னு அந்த லாஸ்ட்டுக்கு போயிடும்ண்ணா.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா. இந்த பைப்பு எதனால் வச்சுருக்கீங்கண்ணா?
இது வந்து நான் மாடு கோமி மேய்ஞ்சுன்னா இந்த நம்ம பைப் வந்து இத்து போயிடும்ண்ணா.
ஆ
அதுக்காக இந்த பிளாஸ்டிக் மேலே அதில் நம்ம போட்டிருக்கிறோம்.
சரி சரிங்க.
இது எப்போ எவ்வளோ கோமியம் பேசினாலும் சாணம் போட்டாலும் சீக்கிரம் வந்து துரு பிடிக்காது, இத்து போகாது.
ஆ
எவ்வளோ நாள் இருந்தாலும் பிளாஸ்டிக் வந்து எதுக்குமே தாங்கும் இல்லைங்களா, இரும்பு தாங்காதுன்றதுக்காக அது போட்டிருக்குதுண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரி. ஆ நான் நிறையா பண்ணையில் பார்த்துருக்கேங்கண்ணா, அந்த இரும்பு அப்படியே இத்து போயிருக்கும்.
ஆ ஆமாங்க.
இது வந்து
இது நீங்கள் எவ்வளோ நாள் இருந்தாலும் ஒன்றும் இத்து போகாதுண்ணா.
ஆமாங்க கண்டிப்பாக. அதே மாதிரிங்கண்ணா இந்த காங்கிரீட் வந்து எப்படிங்கண்ணா போட்டீங்க? என்ன தரத்தில் போட்டீங்க? எத்தனை இன்ச்சு ஜல்லி போட்டீங்க?
நான் ஆறு இன்ச் ஹைட்டுக்கு போட்டிருக்குது நான் காங்கிரீட்டு.
ஆ ஆ ஆ
முன்னாடி வந்து ஆறு இன்ச்சு, பின்னாடி அஞ்சு இன்ச்சு, ஒரு இன்ச்சு டவுன் வச்சுருக்குது.
ஓ ஓ ஓ
அது எது சாணி போட்டாலும் கோமி மேய்ஞ்சாலும் சல்லுன்னு கீழே உடனே வந்துடும்ண்ணா.
ஒரு இன்ச்சு போதும்.
ஆ ஒரு இன்ச்சு போதுண்ணா, நல்லா வந்துடும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
டவுன் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, வந்துடும்.
ம் ம் வந்துடும்.
ஆமாங்க. அப்போ தான் வந்து அங்கே எதுவுமே தேங்காது.
ஆனால் இப்போ நீங்கள் நிற்கிற இடம் எதனால அந்த கால்வாய்க்காக போட்டிருக்கீங்க?
இல்லை நம்ம கால்வாய் மேலே ப்ளஸ் சீட்டு தண்ணி வந்து மண்ணில் விழுந்தா கொஞ்சம் சேறு சகதியமாக ஆகும் இல்லையா, அதனால் இந்த இது மேலே விழுந்து அப்படியே திருப்பி அந்த காவாய்க்கே போயிடும்.
ஆமாம், கம்பல்சரி ஆகும். அப்படியே அந்த கால்வாயில் விழுகிற மாதிரியே செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
கால்வாய்க்கு நேராகவே இருக்குது, அப்படிதானுங்கண்ணா?
அந்த மாதிரி இருந்தால் அது உடனே விழுந்து அப்படியே கால்வாய் வழியே வெளியே போயிடும்.
சரிங்க. ஆ
இல்லைன்னா இந்த மண்ணு தரையில் வந்து எல்லாம் சேறு சகதியும் ஆயிருன்றதுக்காக அப்படி ஆயிருக்குது.
சேறு சகதியமாக ஆயிக்கும்.
ஆமாங்க
இப்போ வெளியே வேணுனாலும் கட்டிக்கலாம் மாட்டை.
ஆமாண்ணா.
அந்த அந்த திட்டில் வந்து இது போட்டீங்க.
இன்னும் ஆமாம், நீங்கள் மண்ணா மண்ணில் கொஞ்ச நேரம் இருக்கணும் மாடுன்னு ஆசைப்பட்டால் காலையில் ஒரு டைமில் நம்ம வெளியே பிடிச்சிக்கலாம்.
ஆ காம்பவுண்ட் செவத்துலேயே அந்த இது பண்ணி விட்டீங்க, ஊக்கு வச்சு விட்டீங்க.
ஆ ஊக்கு எல்லா காம்பவுண்ட்லேயும் வச்சாச்சுண்ணா. ம்
சரிங்கண்ணா.
இல்லை நம்ம தீவனம் சாப்பிட்ணும் வெளியே வைக்கணுன்னாலும் அந்த இதுக்கிட்ட ஆங்கிள் கிட்ட வச்சுட்டா நான் பிரிச்சு ஃப்ரீயாக வெளியே போயிட்டு வருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் மாடு ஃப்ரீயாக இருக்கும். சரி சரிங்கண்ணா.
மற்றபடி பில்லு கில்லுலாம் நம்ம இதில் போட்டுடுறோம்.
ஆ சரிங்கண்ணா. அதே மாதிரி கன்ஃபார்மாக வந்துட்டு ஒரு பத்து மாடு வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் வந்து மேட்டு போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஆமாண்ணா, அது படுக்கிறது எழறதுக்கு புது மாடாக இருந்தால் கூட அதுக்கு சிரமம் இருக்காது,
என்னங்கண்ணா? சிரமம் இருக்காது, கூச்சம் இல்லாமல் படுக்கும், எல்லாம் பண்ணும்.
படுக்கும் எழும். ஆமாம், அதே மாதிரி சிமெண்ட்டு தரையில் இருந்தால் நம்ம அந்த குழம்பெல்லாம் கொஞ்ச நாள் இருந்தால் சாப்பிடணும். அது சிமெண்ட்டு தரையில் முடியாது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதோட தரையும் பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும்.
அதுக்காக நம்ம மேட் போட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமாம் ஆமாம் ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
மேட்டு போட்டோம்னா அதுக்கு நல்லா கிளியராக இருக்கும்.
அது எப்படினாலும் படுக்கலாம், எழலாம், இன்னும் காலுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆனால் இந்த ஆங்கிள்லாம் வந்து பழசே வாங்கிட்டீங்களா?
அதுக்காக தானே. இல்லை, நான் எல்லாம் புதுசு தான்.
ஆ
இந்த கம்பை நிறுத்தி வச்சிருக்கிறது செகண்ட் ஹேண்டு இருந்தாலும் அதெல்லாம் நல்லது.
ஆ ஆ நல்லது தான்.
ஆமாம் ஆமாம், கலாய், இரும்பு கிடையாது, கலாய்.
சரி, அதான் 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 கலாய்.
ஆமாம், இதுக்கு இன்னும் பெயிண்ட் அடிக்கணும்.
ஆ பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
இன்னும் பெயிண்ட் பண்ணலண்ணா. இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பண்ண முடியாமல் இருக்குது.
சரிங்கண்ணா.
பெயிண்ட் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும். ஒரு நாலு ஃபேன் வரணும் இதில், லைட்டு ஃபேனு போடணும்.
ஓகே ஓகே, ஃபேன் போட்டுக்கலாம்.
ஆமாம்
அதே மாதிரி நீங்கள் அந்த சீலிங்கில் கொடுத்துருக்க பைப்லாம் புதுசு,
ஆமாண்ணா, எல்லாமே கலாய் பைப்பு தானே, புதுசு புதுசு தான், புதுசு தான்.
அந்த ஷீட்டும் வந்து புதுசு தான். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சீட்டு பழசு கிடைச்சாலும் நல்லதாக இருந்தால் போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லதாக இருந்தால் போடலாண்ணா. இருந்தாலும் புதுசு போட்டால் பிரச்சனை இல்லைண்ணா.
அதெல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அதில்
எப்போனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் ஒன்றாகாது.
அப்படியே இருக்கும்.
இல்லைன்னா கழுத்தணும் மாட்டணும், அதெல்லாம் ரிஸ்க் அதிகமாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இதுக்கு எவ்வளோ செலவானுச்சுங்கண்ணா?
அண்ணா இதுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் இருக்குதுண்ணா. இது நம்மளுது வந்து மண் கொஞ்சம் கொட்டி ஹைட் பண்ணுச்சு, இல்லைன்னா அவ்வளோ செலவாகாது.
ஓ ஆஹா, இந்த இந்த மண் கொட்டியிருக்கிறது கொட்டு மண் கொட்டியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு செலவு அதிகமாகிருச்சு.
ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய். ஆமாண்ணா ஆமாண்ணா, அது ரொம்ப ஹைட்டு. ஆமாம் ஆமாம், இல்லைன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரும்ண்ணா.
ரெண்டரை லட்சத்தில் முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
பத்து மாடு கட்டுற மாதிரி தாராளமாக கட்டிக்கலாம்.
ஆ கட்டலாண்ணா, தாராளமாக கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா. ஓகே, நன்றிங்கண்ணா.
ஓ ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள், அந்த தொட்டி சாப்பிட்ற தொட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு திட்டு கட்டியிருக்காங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷீட்டை வச்சு மறைச்சிட்டாங்க லாஸ்ட்டு. இந்த மாதிரி கிளியராக பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து மாடு கட்டுறதுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காதுங்க. அழகாக நம்ம பேசாமல் நீட்டாக கட்டிக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி பண்ணையை வந்து கட்டிக்கோங்க. நம்மளுக்கு ஒரு நண்பர் வந்து மாடு எடுத்துகிட்டு போயிருந்தாருங்க. பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு மாட்டு ஷெட்டே கட்டிட்டாருங்க. அப்போ பாருங்கள், எதனால் இதை சொல்கிறேன்னா, எட்டு லட்ச ரூபாய்க்கு மாட்டு ஷெட்டு கட்டிட்டு நம்மள்ட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு வத்தக்கறவை மாடு வாங்கிட்டு போனாருங்க. அது நம்ம சேனலில் கூட வீடியோ இருக்கும். ஆனால் இப்போ வந்து அவர் மாடு வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாரு. அதனால நீங்கள் ஷெட்டு வந்து நமக்கு சம்பாரித்து கொடுக்காதுங்க.
தரமாகவும் போடணும். அதே மாதிரி கொஞ்சம் செகண்ட் ஹேண்டாகவும் போட்டுக்கலாம். செகண்ட் ஹேண்டில் இந்த இரும்பு கழாயெல்லாம் வாங்கி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் செலவு குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்ல முறையில் நம்ம மாடை வாங்கி சம்பாதிச்சுக்கலாங்க. அதனால் கொஞ்சம் மாட்டு கொட்டாய் ஷெட்டு போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவை குறைச்சி நீங்கள் போகிறத பாருங்கள். செலவை பார்த்திங்கன்னா எதில் குறைக்கலான்னா இந்த இரும்பு பைப்பில் தாங்க குறைக்க முடியும், செகண்ட் ஹேண்ட் வாங்க முடியும். மற்ற இதில் பார்த்திங்கன்னா சீட்டு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை புது சீட்டு வாங்குறதுனால வாங்கிக்கலாம். மற்றபடி இந்த காங்கிரீட்டு அதுலெல்லாம் நம்ம செலவை குறைக்கவே முடியாது. மேட்டும் வந்து கம்பல்சரி தேவைங்க. அதனால் எதில் கொஞ்சம் விலையை குறைக்க முடியுமோ, தரமாகவும் இருக்கணும், விலையை குறைச்சும் இருக்கணும். அப்படி தரமாக வாங்கி மாட்டுக்கொட்டாயை அமைச்சு மாடுகளை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.